ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கம்ப்ளீட் பார்டர், தூத்துக்குடி மாவட்ட ஸ்டார்டிங் திசையன்விளை பக்கம், திசையன்விளை பக்கம் தான் அந்த இடம் இருக்குங்க. இந்த மொத்த இடம் பார்த்தீங்கன்னா இதில் 350 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 15 லட்சமும் ஒரு சென்ட்டுக்கு 15,000 ரூபா கேட்காங்க. தனி பாதை இந்த லேண்டுக்கு, நல்ல செம்மண், அழகான நல்ல செம்மண் பாருங்கள். இடது பக்கம் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரைட் சைடில் இருக்குது. இந்த வேலிக்கு வலது பக்கம் இப்போ நம்ம உள்ளே போகிறோம், நம்ம லேண்டுக்குள்ளே இப்போ நம்ம போயிட்டுருக்கிறோம். 350 ஏக்கருக்குள்ளால நம்ம போகிறோம். இந்த மண்ணும் அதுவும் ஒரே மண்ணு தான், பக்கத்து பக்கத்து லேண்டு தான், ஒரு வேலி தான் கிராஸில் இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த இது முந்திரி மரம், கொல்லா மரம்னு சொல்லுவாங்க, கொல்லா மரம், முந்திரி கொட்டை இருக்குதுங்க. அந்த மரங்கள் வந்து நிறைய நிற்கிது. நல்ல விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற இடம். வேறு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணிடலாம். நாலு பக்கமும் நல்ல வேலி அமைத்து வச்சுருக்காங்க. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து முருங்கை தான் போட்டிருக்காங்க. நாங்கள் பார்த்த அளவில் கம்ப்ளீட்டாக பாருங்கள். இடது பக்கம் இது அந்த 350 ஏக்கருக்கு உள்ளால வண்டி போய் வர்றதுக்கு வேண்டி அவங்க அமைச்ச ஒரு பாதை தற்காலிகமாக. ஸோ நாங்கள் வந்து இடது பக்கம் பாருங்கள், வந்து இடது பக்கம் உள்ள லேண்ட் வந்து என்ன மாதிரி கலர் மண் இருக்குது, அதுதான் நம்ம மண்ணும். நாலு பக்கமும் இந்த 350 ஏக்கருக்கு வேலி போட்டு கேட்டும் போட்டு விட்டுருக்காங்க. இந்த மாதிரி மண் உள்ள நிலம் வாங்கினாலே உங்களுக்கு வந்து நல்ல விலை பாருங்க. இப்போ நான் முன்னால் போல இல்லை. ஆனால் 350 ஏக்கராக இருப்பதனால நீங்கள் வந்து விலையில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. தனி பாதை ரோட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு போகிறதுக்கு தனி பாதை இருக்குது. பஸ் ரோட்டுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து இந்த தனி பாதை வந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்குங்க. அதாவது ஒரு 700 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 700 முதல் ஒரு 1000 மீட்டர் இருக்கும். நல்ல சிவந்த மண். ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி மரங்கள், கொல்லா மரம் நிறைய நிற்கிது. இதனுடைய அனுபவம் கூட உங்களுக்கு தெரியும். வந்து இன்றைக்கி வந்து இதனுடைய விலை வந்து அதிகமாக இருக்கும். முந்திரி கொட்டை வந்து பருப்பு வந்து உங்களுக்கு இன்றைக்கி நல்ல மார்க்கெட்டில் வந்து நல்ல விலை இருக்குது. ஆனால் இதை வாங்குறவங்க வந்து கண்டிப்பாக இதை எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் இந்த மாதிரி விவசாயங்கள்லாம் அதிகமாக செய்யறதில்லை. இது இந்த மண்ணுக்கு ஏற்ற ஒரு மரம் அந்த பழைய காலத்தில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செம்மண்ணுக்கு வந்து இந்த மரங்கள் வைத்து அது பாட்டுக்கு நல்ல காய்ப்பு, நல்ல பூ பூத்து நல்ல காய் காய்க்கும்.
அதனால் அந்த முந்திரி பருப்புடைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் நமக்கு தேவையில்லைன்னா அதை எடுத்து வேறு பல யூஸ் பண்ணலாம். அதாவது சோலார் போடலாம், சோலார் போட்டுடலாம். ஆனால் விலையை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மண்ணுக்கு தான் அந்த விலைங்க. நல்ல மண், பெஸ்ட்டு மண். இதுக்காக தான் இந்த விலை அவங்க கேட்குறாங்க. இது கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கரெக்டாக அந்த எண்டு முடியுது. நம்ம மன்னார் விளக்கு இருக்குது பாருங்க. அதாவது வள்ளியூர், நாங்குநேரி ரெண்டு இடத்துல இருந்தும் நம்ம வரும்போது ஜாயிண்ட் ஆகுது மன்னார் விளக்கு. அங்கேருந்து நம்ம திசையன்விளை போகிறோம். திசையன்விளை கம்ப்ளீட்டாக உள்ளே போகண்டாம். திசையன்விளை போகிறதுக்கு முன்னாலே இந்த 350 ஏக்கர் வந்து இருக்குங்க. திசையன்விளை போகாண்டாம், போவதுக்கு முன்னாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துக்கு எக்ஸாக்டாக பேர் பார்த்தீங்கன்னா தஞ்சை நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமத்தோட பேர் வந்து தஞ்சை நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு, தஞ்சை நகரம். உள்ளுக்குள்ளே ஆங்காங்கே இந்த கொல்லா மரமும் பனை மரமுமாக உள்ள நின்றுருக்குது. ஆனால் இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா இதனுடைய மண்ணு தான். இது நம்முடைய பாதை உள்ள நம்ம உள்ள இது நம்ம தனி பாதைங்க. இந்த வரக்கூடிய பாதை வந்து நமக்கு தனி பாதை, இந்த லேண்டுக்காக வாங்கப்பட்ட தனி பாதை. பக்கத்தில் கம்ப்ளீட் விவசாயம் முருங்கை தான் வச்சுருக்காங்க. நாங்கள் பார்த்த அளவில் கம்ப்ளீட் முருங்கை தான் வச்சுருக்காங்க. முருங்கைக்கும் உங்களுக்கு இந்த சாத்தான்குளம் இந்த மாதிரி திசையில் உள்ள ஏரியா ஓரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முருங்கை தான் பயிரிடுங்க. திருச்செந்தூர் ஏரியாக்கள்லாம் வந்து முருங்கை பயிரிட்டு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது முருங்கை. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் உள்ள முருங்கை வந்து ரொம்ப ஒரு பேருள்ள முருங்கையாக இருக்கிறது. ஸோ இது வந்து முருங்கை பயிரிடுறதுக்கு, இதை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முருங்கை வைக்க.